உங்களுக்கே தெரியாமல் இப்போ உங்கள் சேலரி, எம்ப்ளாய்மெண்ட் ரூல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு. IT, BPO, corporate, gig workers எல்லாரையுமே இந்த லேபர் கோட்ஸ் இம்பேக்ட் பண்ண போகுது. அப்படி என்ன சேஞ்சஸ்னு பார்க்கலாம். மினிமம் வேஜஸ் அண்ட் டைம்க்கு salary compulsory for all employees. Women night ஷிஃப்டில் வேலை செய்யலாம், ஆனால் அவங்க consent mandatory with safety protection mandate. எல்லா எம்ப்ளாயிக்குமே அப்பாயின்மெண்ட் லெட்டர் கம்பல்சரி. அப்புறமா ரெகுலரைஸ் பண்ணுறோம்னு சொல்லி எஸ்கேப் ஆக முடியாது. ஃபிக்ஸ் டேர்ம் எம்ப்ளாயீஸ்க்கும் பெர்மனெண்ட் எம்ப்ளாயீஸ் மாதிரியே பெனிஃபிட்ஸ் உண்டு. அப்படின்னா கிராச்சுவிட்டி கண்டிப்பாக கிடைக்கும் ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ண உடனே. சோஷியல் செக்யூரிட்டி என்ற கான்செப்டை எக்ஸ்பேண்ட் பண்ணி கிக் ஒர்க்கர்ஸ் அண்ட் பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ்க்கும் சேர்த்து அப்ளை பண்ணியிருக்காங்க. 40 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகியிருக்க எம்ப்ளாயீஸ்க்கு இயர்லி ஃப்ரீ ஹெல்த் செக்அப் கம்பல்சரியாக ப்ரொவைட் பண்ணணும். இன்ஃபேக்ட் கம்பெனிஸ்க்கும் கம்ப்ளையன்ஸ் ரொம்ப ஈஸி தான். Single registration, single licence, single return policy. அப்போது எம்ப்ளாயி பெனிஃபிட்ஸ் டிலே பண்ண எக்ஸ்கியூஸ் இல்லை. ஸோ இந்த எல்லா நியூ லேபர் கோட்ஸும் உங்களை பாசிட்டிவாக தான் இம்பேக்ட் பண்ணும்.